ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது ஒரு சங்குப்பூ கொடி தான். இதை கட் பண்ணி விட்டு செடி போல் வளர்க்குறோம். இதுக்கு மண்ணை கிளறி விட்டுட்டு மாட்டு சாணத்தையும் சாம்பலையும் உரமாக கொடுக்க போகிறோம். நம்ம எந்த விதமான உரங்கள் கொடுத்தாலும் அந்த உரங்கள் கூட சேர்த்து சாம்பலையும் உரமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதுனால செடிக்கு நிறைய விதமான சத்துக்கள் கிடைக்கும். குறிப்பாக பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் மாதிரியான சத்துக்கள் சாம்பலில் அதிகமாக இருக்குது. இதனால் செடிகளோட வளர்ச்சி ரொம்ப வேகமாகவும் இருக்கும். செடிகள் பச்சை பசேர்னியும் இருக்கும். இந்த சாம்பலை உரமாக கொடுத்து ரெண்டு வாரங்கள் கழித்து செடியோட வளர்ச்சி எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக இருக்குது. நிறைய மொட்டுக்களும் பூக்களும் வந்திருக்கு. சாம்பலை எல்லா செடிகளுக்குமே உரமாக கொடுக்கலாம். ரோஜா செடிகளுக்கும் உரமாக கொடுக்கலாம். காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். இந்த சாம்பலை எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம சேனலில் இன்றைக்கி விரிவாக வீடியோ கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். உங்கள் செடிகளை முற்றிலும் இயற்கை முறையிலே நீங்கள் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்களில் உள்ள குறிப்புகளை பின்பற்றி வளருங்க.